kuttykadhaigal.
மயிலாக மாற நினைத்த கிளி. The parrot who wanted to dance like a peacock.
ஒரு சிறிய பச்சை கிளி ஒரு மாமரத்தில் வசித்தது. கிளி பாடவும் மற்ற பறவைகளுடன் பேசவும் மிகவும் விரும்பியது. ஒருநாள் காட்டில் மேல் பறக்கும்போது மழையில் நடனமாடும் ஒரு மயில் கூட்டத்தை கிளி பார்த்தது. அவர்களின் வண்ணமயமான இறகுகள் பரவி சுழன்றும் திரும்பியும் அவர்கள் அசைந்தனர். கிளி அதனை ரசித்தது. ஆஹா, நான் அந்த மாதிரி நடனமாட முடியுமா என்று கிளி கேட்டது. நீ ஒரு கிளிதான், மயில் அல்ல என்று காற்று மென்மையாக சொன்னது. அந்த இரவு கிளிக்கு தூக்கம் வரவில்லை. மழையில் மயிலாக நடனமாடும் கனவில் தொலைந்திருந்தாள். மற்றவர்களால் பாராட்டப்பட வேண்டுமென்று ஆசைப்பட்டாள். அடுத்த நாள் காலை நிலத்தில் கிடந்த நீல, பச்சை மற்றும் தங்க இறகுகளை கிளி திரட்டி தன் வாலில் பொருத்த முயற்சி செய்தாள். ஒரு சிறிய தண்ணீர் குளத்தில் போய் கிளி தனது உருவத்தை பார்த்தாள். அவள் வேடிக்கையாகத் தெரிந்தாள். மயிலாக இல்லை, நானும் நடனமாட பழக வேண்டும் என்றாள். மயில் போல் சுழன்று துள்ள துள்ள அவள் விழுந்தாள். மற்ற பறவைகள் சிரித்தன. நீ என் மயிலாக நடிக்கிறாய் என்றாள் மைனா. கிளி நாணிக் கொண்டாள் மற்றும் பறந்து விட்டாள். ஒரு சிறிய ஆற்றின் அருகே தனியாக உட்கார்ந்தாள். பழைய ஆந்தை பாட்டி வந்தாள். அவள் கேட்டாள், ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? கிளி அனைத்தையும் கூறினாள். நானும் மயில் போல சிறப்பாக இருக்க விரும்புகிறேன் என்றாள். ஆந்தை பாட்டி சிரித்துக் கொண்டே கூறினாள், நீ ஏற்கனவே தனித்திறன் பெற்றவள். உன்னுடைய குரல், நிறம், பறப்பது அனைத்தும் அழகு. கிளி ஆழமாக யோசித்தாள். வழக்கமான வாலுடன் கிளி மீண்டும் பறந்தாள். அவளது உண்மையான குரலில் பாடினாள். மற்ற பறவைகள் கைகொட்டின. நீங்கள் மிகச்சிறந்த கிளி என்றனர். மயில் போல் நடனமாட தேவையில்லை, நான் என் மாதிரியே இருக்க வேண்டும் என்று கிளி சிரித்தாள். மற்றவரை பின்பற்ற தேவையில்லை. உங்களுடைய தனித்துவமே உங்கள் அழகு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.